வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மகளிர் உரிமை தொகை மீண்டும் சேர்க்கப்படும் பயனாளிகள் எப்படி விண்ணப்பம் செய்வது உங்களுக்கு தெரியுமா? இந்த திட்டத்துல இப்ப வரைக்கும் பணம் வராதவர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு வெளியாயிருக்கு மக்களே. காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. மகளிர் உரிமை தொகை திட்டம் மீண்டும் விரிவாக்கம் செய்யப்பட இருக்கிறதா? இதை பற்றின இன்னும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை மக்களே. ஆனால் விரைவில் அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு உள்ளது. இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில் தான் இந்த திட்டத்திற்கு எப்படி விண்ணப்பம் செய்வது என்று பார்க்கலாம். ஏற்கனவே முன்னாள் அரசு ஊழியர்கள் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோர்களுக்கும் எல்லாமே இந்த ஒரு திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனா ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளில் வங்கிகள் பெறக்கூடிய பெண்களுக்கும் பணம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு திட்ட விரிவாக்கம் செய்யப்படும் பொழுது அதற்கான அறிவிப்புகள் வரலாம் அப்படின்ற மாதிரி கூறப்பட்டிருந்தது. ஆனா வேறு சில ஆவணங்கள் சரியில்லாத பெண்களுக்கும் பணம் வழங்கப்படவில்லை. மாறாக ஆவணங்கள் சரியில்லாத பெண்கள், இனி திருமணம் ஆகி குடும்ப தலைவி ஆகும் பெண்கள் ரூபாய் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு நீங்க விண்ணப்பம் செய்யலாம். இப்பொழுது செய்ய முடியாது என்றாலும் அடுத்த சில நாட்களுக்குள் இந்த ஒரு திட்டம் விரிவாக்கம் பற்றியான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்போது விடுபட்டவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைவருடைய விண்ணப்பங்களையும் பரிசீலனை செஞ்சுக்கிட்டு வராங்க. தகுதியுள்ள அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்பதே அரசின் இலக்காகும் மக்களே. அது மட்டும் இல்லாம முன்னதாக தமிழ்நாடு ரேஷன் கார்டு உள்ள அனைவருக்குமே மகளிர் உரிமை தொகை என பேசியதாக தகவல் வெளியான நிலையில அதை மறுத்து அமைச்சர் ராமச்சந்திரன் எக்ஸ் தளத்தில் விளக்கம் அளிச்சிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, மகளிர் உரிமை தொகை விரிவாக்கம் செய்யப்படும், ஆனா இதற்கு ரேஷன் கார்டு உள்ள எல்லாருக்குமே இந்த திட்டத்தின் கீழ் பணம் தரப்படாது. மாறாக விண்ணப்பித்துள்ள அனைவரினுடைய விண்ணப்பங்களையும் ஆய்வு செய்து தகுதியுள்ள அனைவருக்கும் வழங்கப்படும், தகுதி இல்லாதவர்களுக்கு பணம் வழங்கப்பட வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி அறிவிப்பு வெளியா இருக்கு. மாறாக ஆவணம் சரியில்லாத பெண்கள், இனி திருமணம் ஆகி குடும்ப தலைவி ஆகும் பெண்கள் ஆயிரம் ரூபாய் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யலாம். இப்பொழுது செய்ய முடியாது என்றாலும் அடுத்த சில நாட்களுக்கு வாரங்களுக்கு பின் திட்ட விரிவாக்கம் செய்வது தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் வந்திருக்கு. அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் நம்ம பொறுத்திருந்துதான் பார்க்கணும். புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் விண்ணப்பங்களை வந்து நீங்க மேற்கொள்ளலாம் மக்களே. அப்போது விடுபட்டவர்கள் அனைவருமே விண்ணப்பங்களை மேற்கொள்ளலாம். அதனால இப்போ வரைக்கும் அறிவிப்பு, அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் கொஞ்ச நாள்ல வரும் அப்படின்ற மாதிரி செய்தி வந்திருக்கு. அந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வர வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். அந்த அறிவிப்பு தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.